அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. அதுக்கு முன்னாடி இப்போது புரட்டாசி மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி என்னைக்கு வருது, திதி நேரம் எப்போ தொடங்கி எப்போ முடியுது, எப்படி வாராகி அம்மன் வழிபாடு செஞ்சால் நம்முடைய கடன் பிரச்சனை தீர்ந்து செல்வ வளம் அதிகரிக்கும் என்பது குறித்து ரெண்டு வீடியோக்கள் வந்து ஆல்ரெடி போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா அதனுடைய லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். கூடவே இந்த மகாலய பட்சம்னு சொல்லக்கூடிய இந்த பதினைந்து நாட்களில் ஒரு குறிப்பிட்ட முறையை நம்ம ஃபாலோ செய்வதன் மூலமாக நிச்சயமாக வந்து கோடீஸ்வர யோகம் உண்டாகும் என்பது குறித்து சிம்பிளான மெத்தடோட ரெண்டு வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். அதையும் வந்துட்டு நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம்னு சொல்லலாம். அதை நம்ம சரியாக வந்து பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் எல்லாமே வந்து நீங்கும். அதனால் டைம் கிடைக்கும்போது பார்த்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு மூன்று நாட்களாவது அதை செய்யறதுக்கு முயற்சி செய்யுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை. அதுவும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் சனிக்கிழமை அப்படின்னே சொல்லலாம். சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமையில நம்ம விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம்னாவே நம்முடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து நீங்கும். மேலும் சனி பகவானால் ஏற்படக்கூடிய இந்த தோஷங்கள், ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இது எல்லாமே வந்துட்டு நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஒரு சனிக்கிழமையில தான் சனி பகவான் வந்து அவதரிச்சாரு அப்படிங்கிறதுனால இந்த சனிக்கிழமை நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்யும்போது கூடுதல் பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். புரட்டாசி அப்படிங்கிறது தமிழ் மாதங்கள்ல ஆறாவதா வரக்கூடிய மாதங்க. புரட்டாசி மாதம் முழுவதுமே பெருமாளுக்கு உகந்த மாதமாக தான் கருதப்படுது. எனவே புரட்டாசி மாதத்துல பெருமாளை நம்ம வணங்கணும் அப்படிங்கும்போது நமக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். மேலும் இந்த மாசத்துல நம்ம அசைவம் சாப்பிட்றதை தவிர்க்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு சயின்ஸ் ரீதியான காரணமும் இருக்குது. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா வெயிலுக்கும் சேராத மழைக்கும் சேராத ஒரு காலமாக இருக்கும். அதனால் நம்ம அசைவ உணவு எடுத்துக்கிட்டோங்கும் போது டைஜஷன் ப்ராப்ளம் வந்து வரும். அதனாலேயும் வந்துட்டு சாப்பிடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆன்மீகவாதிகளாகட்டும் இல்லை இந்த மாதிரி இறை வழிபாடு பிடிக்காதவங்களாகட்டும் இந்த அசைவம் சாப்பிட்றதை இந்த ஒரு மாதம் மட்டும் தவிர்த்துக்கிட்டீங்க அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லது. புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து புதனால் ஆளப்படும் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ புதனுடைய அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு, செல்வத்தின் கடவுள் அப்படின்னு வந்து சொல்லலாம். எங்கே வந்து மகாவிஷ்ணு வழிபாடு செய்கிறோமோ அங்கே ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு மகா லக்ஷ்மியும் வந்து வருவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
யாருக்கெல்லாம் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த நான்கு சனிக்கிழமையிலையுமே ஒரு நேரமாவது விரதம் இருந்து வழிபாடு செய்யறது நல்ல ஒரு செல்வ வளத்தை அதிகப்படுத்தி தரும் அப்படின்னே சொல்லலாம். சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்களை நீக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த தடவை நமக்கு புரட்டாசியின் முதல் சனிக்கிழமையே பார்த்தீங்கன்னா கூடுதல் சிறப்போடு வருது. அது என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானுக்குரிய சங்கடகர சதுர்த்தி வருது. சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கடன்கள், கவலைகள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய ஒரு நாள் தான். கரெக்டாக பார்த்தீங்கன்னா துன்பத்தை நீக்கக்கூடிய பெருமாள் வழிபாட்டுக்குரிய இந்த சனிக்கிழமையே சங்கடகர சதுர்த்தி வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த நாளில் நீங்கள் விநாயகர் பெருமான் திருவுருவ சிலை வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் அபிஷேகம் செஞ்சுக்கோங்க. படம் வச்சுருந்தீங்கன்னா தூய்மைப்படுத்திக்கோங்க. கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடச்சிச்சின்னா அருகம்புல்லும் வெள்ளருக்க மாலையும் வாங்கிட்டு போய் சாற்றுங்க. வீட்டில் வந்துட்டு நிவேதனம் ஏதாவது வைக்கணும்னு நினச்சிங்கன்னா கொண்டைக்கடலை அல்லது பச்சை பயிறு சுண்டலாக செஞ்சு வைக்கிறது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். பச்சை பயிர் நிவேதனம் பண்ணிங்கன்னா படிக்காத குழந்தைகள் கூட நல்லா வந்து படிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் அது கூட வந்து வைக்கலாம். அடுத்து ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ உச்சரிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதெல்லாம் வந்து நீங்கள் கோவிலுக்கு போனாலும் சரி, இல்லை வீட்டில் வழிபாடு செஞ்சாலும் சரி, மறக்காமல் வந்து செஞ்சுடுங்க. இப்போ புரட்டாசி விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் நேரமாகவே வந்து எழுந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு அஞ்சு மணிக்காவது வந்து எழுந்துக்கோங்க. அடுத்து நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணி வந்து பச்சை தண்ணியாக இருந்தாலும் சரி, இல்லை சுடு தண்ணீராக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஒரு பக்கெட் அளவுக்கு வந்துட்டு நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சில முக்கியமான நாட்களில் நம்ம குளிக்கிற விஷயத்திலிருந்தே சரிவர கடைபிடிச்சோம் அப்படிங்கும்போது அந்த நாள் முழுவதுமே நமக்கு வந்து நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு நாளாக வந்து மாறிடும். மேலும் இது புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமை, கூடவே சங்கடகர சதுர்த்தியும் இருக்குதுங்கிறதுனால இப்போ நான் சொல்கிற முறையில் நீங்கள் குளிச்சுட்டு அதன் பிறகு பூஜைக்கான வேலைகளை செய்யும் போது இதில் எந்த தடைகளும் வராது. மேலும் நீங்கள் என்ன காரணம் முன்வைத்து வேண்டுறீங்களோ அது கட்டாயம் வந்து விரைவில் நடக்கக்கூடிய பாக்கியமும் உங்களுக்கு அமையும். சரி, இப்போ தண்ணீர் வந்து பிடிச்சு வச்சிட்டிங்க இல்லையா, இதில் வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். ஏன்னா இது மஞ்சள் தூளுங்கிறது தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது, மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. மேலும் நாளைக்கு கூடுதல் சிறப்பும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா தேதி இருபத்தொன்று, இதில் வரக்கூடிய ரெண்டையும் ஒன்றையும் ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து மூணுங்கிற எண் வந்து கிடைக்குது. மூணுங்கிறது குரு பகவானுக்கு உரியது. அதே போல தான் மஞ்சள் தூள் அப்படிங்கிறதும் குருவுக்கு உரியது. அதனால் நீங்கள் மஞ்சள் தூள் வந்து போட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து போட்டுக்கோங்க. கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருடைய அம்சமாகவே பார்க்கப்பட்டு வருது. அதனால் அவசியம் வந்து இதை சேர்த்துக்கோங்க.
மேலும் நம்மளை பிடிச்சிருக்கக்கூடிய அந்த கெட்ட சக்திகள், தரித்திர நிலை, வறுமை, பாவங்கள் இதெல்லாம் வந்து நீங்கணும் அப்படின்னா உப்பு போட்டு குளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு சிட்டிகை அளவுக்கு பச்சை கற்பூரத்தை வந்து நீங்கள் தூள் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு துளி இருந்துச்சு அப்படின்னாவே போதும். அதை அப்படியே உங்களுடைய கையில் நசுக்கி நீங்கள் அதை அந்த தண்ணீரில் கலந்துக்கோங்க. இந்த மூன்று பொருட்களில் ஏதேனும் ஒன்று உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கும்போது பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்ற பொருட்களை வந்து பயன்படுத்துங்க. என்ன பச்சை கற்பூரம் பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா பெருமாளுக்கும் பிடிக்கும், மகாலட்சுமி தாயாருக்கும் பிடிக்கும். முடிஞ்ச அளவுக்கு இல்லைன்னா கூட வாங்கிட்டு வந்து வச்சு பயன்படுத்துங்க. இப்போ இதை மூணும் கலந்துட்டு இப்போ அந்த தண்ணீரில் வந்து உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி, அதாவது குரு விரலை பயன்படுத்தி தண்ணீரில் ஸ்வஸ்திக் சின்னம் வந்து வரைஞ்சுக்கோங்க. இந்த ஸ்வஸ்திக் சின்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நான்கு திசைகள்ல இருந்தும் பண வரவை ஈர்த்து தரக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் நமக்கு சங்கடகர சதுர்த்தியாக இருக்குது இல்லையா, விநாயகருக்கு உகந்த நாளாக இருக்கிறதுனால தண்ணீரில் நம்ம இதை வரைகிறது கூடுதல் சிறப்புன்னு சொல்லலாம். இப்போ இந்த தண்ணீரை நீங்கள் எடுத்து உங்களுடைய தலைக்கு வந்து குளிச்சுக்கோங்க. தலைக்கு குளிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க தலைக்கு ஒரு மூணு செட்டு தெளிச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் உடம்புக்கு கூட குளிச்சுக்கலாம். இப்போ இந்த வீடியோவை லேட்டாக தான் பார்க்குறீங்க, அதாவது நாளைக்கு மதியம் தான் பார்க்குறீங்க, நான் சாயந்தரம் தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது குளிக்க முடியலையேன்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி கலந்து குளிப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க. முடியாத சூழ்நிலை இருந்துச்சுன்னா நான் சொன்ன இந்த பொருட்களை ஒரு டப்பில் வந்து கலந்துட்டு அதனால் உங்களுடைய தலையிலையும் தெளிச்சுட்டு உங்கள் முகத்திலையும் கை காலையுமாவது கழுவிக்கோங்க. நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்படி குளித்து முடித்த பிறகு இப்போ நீங்கள் புரட்டாசி சனிக்கிழமை வழிபாடு செய்கிற மாதிரி இருந்ததுன்னா நல்ல ஒரு வாழை இலை வந்து பரப்பி வச்சுக்கோங்க. அதில் புளி சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், வடை, சுண்டல் பாயாசம் இந்த மாதிரிலாம் வச்சு நீங்கள் படைக்கலாம். கட்டாயம் வந்து அன்றைக்கி பஞ்ச பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீர் பிடிச்சி ரெண்டு மூணு துளசி இலைகளையும் பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதை மூணையும் கலந்து வச்சுடுங்க. திருப்பதி ஏழுமலையானுடைய படம் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை தொடச்சி அதுக்கு நாமக்கட்டின்னு சொல்லும் இல்லையா, அந்த நாமக்கட்டியை பயன்படுத்தி ஒரு திருநாமம் வந்து போட்டு விட்டுருங்க. அடுத்து மாவிளக்கு போடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானதாகவே கருதப்படுது. ஏன்னா புரட்டாசி சனிக்கிழமையில அந்த மாவிளக்கு தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வழக்கம் போல் இப்போ இந்த வெற்றிலை பாக்கு, பூ, பழம் இதெல்லாம் வச்சு படைச்சிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்யும்போது மறக்காமல் வந்துட்டு கோவிந்தா அப்படிங்கிற பெருமாளுக்கு பிடித்த திருநாமத்தை வீட்டில் இருக்கிற எல்லாருமே சேர்ந்து உச்சரிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குறைஞ்சது மூன்று முறையாவது கோவிந்தா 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 அப்படின்னு சொல்லிடுங்க. இப்போ இதெல்லாம் நீங்கள் செஞ்சு முடிக்கும்போது பார்த்தீங்கன்னா மதியம் ஆகிடும். இப்போ நீங்கள் காலையில் ஒரு நேரம் விரதம் இருந்துட்டு மதியம் நீங்கள் சிம்பிளாக வந்துட்டு பூஜை செஞ்சுட்டு காகத்திற்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் வந்துட்டு உணவு எடுத்துக்கலாம். எந்த தவறுமே கிடையாது. இப்போ நான் சொன்ன இந்த மெத்தடை நீங்கள் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையிலையுமே செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். கட்டாயம் வந்து வாழைக்காய் வந்து சமையலில் சேர்த்துக்கோங்க, அது இன்னும் சிறப்பு. இந்த மாதிரி நம்ம நாளைக்கு செய்வதன் மூலமாக நல்ல ஆரோக்கியம், செல்வ வளம், மகிழ்ச்சி எல்லாமே வந்து கிடைக்கும். சனியினுடைய தாக்கத்திலிருந்து தப்பிக்கலாம். மொத்தத்தில் ஒட்டுமொத்த வாழ்வுமே வந்துட்டு ஒரு நல்ல செல்வ செழிப்போடு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.